வணக்கம், உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
ஐபிஎல் கிரிக்கெட்டில் பதினான்கு வயதில் முப்பத்தி ஐந்து பந்துகளில் சதம் அடித்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் பேட்ஸ்மேன் vaibhav suryavanshi வரலாறு படைத்து அசத்தியுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நாற்பத்தி ஏழாவது லீக் ஆட்டமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. இதனையடுத்து தொடக்க வீரர்களாக களம் இறங்கிய சாய் சுதர்ஷன், சுப்மன் கில் இணை சிறப்பான தொடக்கத்தை அணிக்கு கொடுத்தது. முப்பது பந்துகளில் முப்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்த சாய் சுதர்ஷன் கில்லுடன் இணைந்து தொன்னூற்றி மூன்று ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தார். கில் ஐம்பது பந்துகளில் நான்கு சிக்சர் ஐந்து பவுண்டரியுடன் எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். ஜாஸ் பட்லர் அதிரடியாக இருபத்தி ஆறு பந்துகளில் நான்கு சிக்சர் மூன்று பவுண்டரியுடன் ஐம்பது ரன்கள் எடுத்தார். இருபது ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட்டுகளை இழந்த குஜராத் அணி இருநூற்று ஒன்பது ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து இருநூற்று பத்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்கை நோக்கி ராஜஸ்தான் அணியின் பேட்ஸ்மேன்கள் களம் இறங்கினர். ஜெய்ஸ்வால் அதிரடியாக விளையாடி ரன்கள் சேர்த்தார். அவரை மிஞ்சும் வகையில் பதினான்கு வயதே ஆன vaibhav suryavanshi ருத்ர தாண்டவம் ஆடினார். இஷாந்த் சர்மா வீசிய நான்காவது ஓவரில் மட்டும் நான்கு சிக்சர்கள் உட்பட இருபத்தி எட்டு ரன்கள் எடுக்கப்பட்டது. வாஷிங்டன் சுந்தர் வீசிய ஐந்தாவது ஓவரில் இரண்டு சிக்சர் அடித்த சூரியவன்ஷி பதினேழு பந்துகளில் அரை சதம் கடந்தார். இதேபோன்று கரீம் ஜனாத் வீசிய பத்தாவது ஓவரில் மூன்று சிக்சர் மூன்று பவுண்டரியுடன் முப்பது ரன்கள் எடுத்தார் சூரியவன்ஷி. ரஷித் கான் வீசிய பதினோராவது ஓவரின் இரண்டாவது பந்தை அவர் சிக்சருக்கு விளாசி முப்பத்தி ஐந்து பந்துகளில் நூறு ரன்கள் எடுத்து சாதனை படைத்தார். ஐபிஎல் வரலாற்றில் அதிவேகமாக எடுக்கப்பட்ட இரண்டாவது சதம் இதுவாகும். இதேபோன்று குறைந்த வயது வீரர் ஒருவர் எடுத்த சதமாகவும் இது மாறியுள்ளது. முப்பத்தி எட்டு பந்துகளில் வைபவ் நூற்று ஒரு ரன்கள் எடுத்திருந்த போது பிரசித் கிருஷ்ணா வேகத்தில் போல்டாகி வெளியேறினார். ராஜஸ்தான் அணி பதினைந்து புள்ளி ஐந்து ஓவர்களில் இருநூற்றி பனிரண்டு ரன்கள் எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பதினான்கு வயதில் சதம் அடித்த ஒரே வீரர், ஐபிஎல் தொடரில் அதிவேகமாக சதம் அடித்த இந்தியர் உள்ளிட்ட பல சாதனைகளை படைத்துள்ளார் vaibhav suryavanshi.